ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Me and Mom Stars. இன்றைக்கி நம்ம சேனலில் கொஞ்சம் கூட ஆயிலே யூஸ் பண்ணாமல் லஞ்சு தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போல்லாம் டாக்டர்கிட்ட போனாலே வந்து ஆயிலை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம செய்கிற ஃபுட்டில் வந்து ஆயிலெலாம் எப்படி கம்மி பண்ணுறதுன்னு நம்ம டெய்லியும் நம்ம சர்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். சரி, எங்களுக்கு ஒன்று தோணுச்சு, இன்னையோட லஞ்சு வந்து ஃபுல்லாகவே ஆயிலே இல்லாமல் ஜீரோ ஆயிலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நார்மலாக வீட்டில் நம்ம சாம்பார், கூட்டு, பொரியல் செய்வோம் இல்லையா, அதே தான் நான் ஜீரோ ஆயிலில் செஞ்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு இதில் செஞ்சு காட்ட போகிறேன். நான் செய்கிற இந்த ஐட்டம்ஸ் எதுக்குமே அளவு கிடையாது. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சாம்பார் தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு குக்கரில் பருப்பை போட்டுக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள், பெருங்காயம், பூண்டு இதை போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. சாம்பார் வைப்போம் இல்லையா, அந்த பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதை கேஸில் வைக்காதீங்க. ஃபஸ்ட்டு எல்லா பொருளையும் போட்டுட்டு தான் நம்ம கேஸில் வைக்க போகிறோம். நார்மலாக சாம்பார் வைக்கும் போது தாளிப்போம் எண்ணெய் ஊற்றி. இதில் வந்து எண்ணெய் இல்லாதனால நம்ம ஃபஸ்ட்டு எல்லா பொருளையும் போட்டுட்டு தான் நம்ம கேஸில் வைக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் சீரகம், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, நான் வந்து வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான வெஜிடபிள் எது வேணாலும் எடுத்துக்கலாம், அதையும் போட்டுக்கோங்க. கூடவே தேவைக்கேற்ப சாம்பார் தூள் போட்டு தண்ணியை ஊற்றி வேக வைக்க போகிறோம். எப்பயுமே வந்து உப்பு இந்த ஸ்டேஜில் போடக்கூடாது. காய் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்த உடனே தான் உப்பு போடணும். இந்த மாதிரி ஜீரோ ஆயிலில் பண்ணுற குக்கிங் வந்து டைம் வந்து ரொம்ப சேவ் ஆகும், சீக்கிரமாகவும் வேலை முடிஞ்சிடும். நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். வீட்டில் யாராவது எண்ணெய் சாப்பிடக்கூடாது டாக்டர் சொல்லியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஜீரோ ஆயிலில் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க எல்லா சமையலும். அதுக்கப்புறமா அவங்களுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு அதில் என்னென்ன தாளிப்பு போடுவோமோ அந்த மாதிரி நீங்கள் தனியாக நீங்கள் தாளிச்சிட்டு கடைசியாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பாரில் காயெல்லாம் வேகிறதுக்குள்ளே ரசம் தான் ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து என்ன ரசம் வைக்க போகிறேன்னா துளசி ரசம் தான் வைக்க போகிறேன். ஏன்னா இது மழை சீசன் இல்லையா, இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கும் சளியெல்லாம் பிடிக்காது. நான் மூணு பேருக்கு தேவையான அளவுக்கு இந்த ரசம் வைக்கிறேன். அதுக்கு ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு. நீங்கள் உங்களுக்கு அதிகமாக குவான்டிட்டி தேவைன்னா இது எல்லாமே டபுள் மடங்கு ஆக்கிக்கோங்க. ரசத்துக்கு எப்பயுமே கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. உங்கள்கிட்ட இல்லைன்னா தூள் பெருங்காயம் போட்டுக்கோங்க. கட்டி பெருங்காயத்தை கூட அப்படியே போடக்கூடாது, கொஞ்சமாக அதை நசுக்கி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயே ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு போட்டாச்சு, கூடவே துளசி இலையும் போட்டாச்சு. துளசி இலையை போடும்போது நல்லா வாஷ் பண்ணி போட்டுக்கோங்க. இதை வந்து கொர கொரன்னு அரைச்சின்னு வந்துடுங்க. ரசத்தை தாளிக்க போகிறோம். இல்லை, ரசத்தை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதில் தாளிக்க போகிறது கிடையாது. வைக்கிற பாத்திரம் எடுத்துக்கோங்க. கரைச்சி வச்ச புளி அதில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அது எல்லாத்தையும் இதில் போட்டுருங்க. இந்த மிளகு சீரகம் அரைக்கும் போது துளசி இலையை போட்டு அரைச்சோம் இல்லையா, அது வந்து நிறைய போட்டு அரைச்சிடாதீங்க, கசப்பு எடுத்துகிற போது ஒரு கொஞ்சமாக ஒரு பத்து இலை போல் போட்டுக்கோங்க.
இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணியாச்சு. கட்டி பெருங்காயத்தை நல்லா இடித்து போட்டாச்சு. கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் ஆட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டே சொன்னேன் துளசி இலையை நிறைய போட்டு அரைக்காதீங்கன்னு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இது கூட கருவேப்பிலை கொத்தமல்லியை ஆட் பண்ணுறோம் இல்லையா, அது கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவு கூட துளசி இலையை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணியை ஊற்றிடுங்க. தண்ணியை ஊற்றிட்டு ஒரு தக்காளியை நல்லா வந்து புழிஞ்சி இந்த ரசத்தில் விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம கேஸில் வச்சு இந்த துளசி ரசத்தை கொதிக்க வைக்க போகிறோம். இது வந்து சாதா ரசம் மாதிரி தான் இருக்கும். சாப்பிடும் போது துளசி ரசம் மாதிரி நம்மளுக்கு தெரியாது. அதுவும் நம்ம ஜீரோ ஆயிலில் அந்த ரசத்தை வைக்கிறோம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். துளசி ரசம் ரெடி ஆகட்டும். ஆல்ரெடி நம்ம சாம்பாரில் காயெல்லாம் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு, புளி, பருப்பு இதெல்லாம் வந்து சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைக்க போகிறோம். நான் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. துளசி இலையை யூஸ் பண்ணி வச்ச ரசம் ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப கொதிக்க வைக்காதீங்க. இந்த மாதிரி நுர பொங்கி வர ஸ்டேஜில் இறக்கிடுங்க. கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லாமல் இந்த வெண்டைக்காய் சாம்பார் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கும் போது கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை போட்டு இறக்குங்க. அடுத்ததாக ஜீரோ ஆயிலில் ஒரு பொரியல் பண்ண போகிறோம். அதுவும் வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு பண்ண போகிறோம். இதுக்கும் ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு கடாய் வச்சுருங்க. எல்லா பொருளையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கேஸ் ஆன் பண்ண போகிறோம். நான் ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் என்ன பண்ணுறேன்னா பூண்டு, வெங்காயம், தக்காளி, தனியாத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாமே ஆட் பண்ணிட்டேன். இதில் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் உருளைக்கிழங்கு ஒரு நாலு எடுத்து நல்லா வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இந்த பொரியலுக்கு பச்சை பட்டாணி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற அந்த பச்சை பட்டாணியை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கேஸை ஸ்பீடாக வச்சு கூட நீங்கள் செய்யலாம். அதுக்கப்புறம் நம்ம பட்டாணியும் இந்த உருளைக்கிழங்கும் சேர்க்கும் போது தான் ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணணும்.
ஆயிலே இல்லாமல் செய்கிற இந்த சமையல் வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். எங்களை பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி பர்சன்ட் நல்லா இருந்தது. ஆயில் போட்டு சமைச்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக அந்த டேஸ்ட்டு அதில் வரும். அடுத்தது ஆயிலே இல்லாமல் ஒரு கூட்டு தான் செய்ய போகிறோம். அதுவும் வந்து இந்த மஞ்சள் பூசணிக்காய் வச்சு தான் கூட்டு பண்ண போகிறோம். இந்த மஞ்சள் பூசணிக்காவை நான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். இதோட தோல் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். இது வந்து மூணு விசில் விட்டாலே நல்லா மேஷ் ஆகிடுது. நல்லா சாஃப்டாக அப்படியே வெண்ணெய் போல் நல்லா வெந்து வந்துடுது. இந்த கூட்டை வந்து குக்கரில் ரெடி பண்ணலாம். நீங்கள் இல்லைன்னா வேறு பாத்திரம் வச்சு கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் குக்கரில் தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு சிறுபருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கூடவே தக்காளி, வெங்காயம் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் இதுக்கு ஒரு ரெண்டு மூணு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த பம்கின் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது. நான் இது கூட மஞ்சள் தூளும் போடல, பெருங்காயமும் போடல. நீங்கள் ரெண்டுமே தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் ஆட் பண்ணல. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு கேஸில் வச்சு ஒரு மூணு விசில் விட போகிறோம். தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. இது வெந்து இறக்கும் போது தேங்காவும் கொத்தமல்லியும் போட்டு இறக்க போகிறோம். இந்த கூட்டுக்கும் நம்ம ஜீரோ ஆயிலில் தான் செஞ்சுருக்கோம், கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல். நீங்கள் இதே மெத்தடு யூஸ் பண்ணி பூசணிக்காயினாலும் வேறு காயில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். பட்டாணி உருளைக்கிழங்கு பொரியலுக்காக மசாலா ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ நல்லா மசாலா வெந்து நல்லா சுருண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பச்சை பட்டாணியும் வேக வச்ச உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை பட்டாணி கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள். இதை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கூட எண்ணெயை ஊற்றாமல் பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு போட்டு செஞ்ச இந்த பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லியை போட்டு இறக்கிடுங்க. மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு இப்போ ரெடி ஆகிடுச்சு. அதையும் ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். மூணே விசிலில் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காவும் கொத்தமல்லியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. இன்றைக்கான லஞ்சில் வந்து நாலு டிஷ்ஷு நம்ம செஞ்சுருக்கோம். அதுவும் கொஞ்சம் கூட ஆயிலே ஊற்றாமல். நீங்களும் வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஆயிலே இல்லாமல் கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நம்ம ரெடி பண்ண ஒயிட் ரைஸ், சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு இது எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து ஆயில் எப்படி ஊற்றி சமைக்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் மட்டும் ஒரு டென் பர்சன்ட் கொஞ்சம் குறைவாக இருக்கும், அவ்வளோதான். அதில் எல்லாமே நம்ம தாளிப்பு இருக்கும். இதில் எதுவுமே தாளிக்கிறது கிடையாது, வதக்கிறது கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Me and Mom Starsக்கு subscribe பண்ணுங்கள். சுவையாக சமைங்க, அளவாக சாப்பிடுங்க. Thank you.